இந்த உலகத்துல சமாதானமாய் வாழ்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மெய்யாகவே இதை அறிந்திருந்தா அநேக பிரச்சனைகளிலிருந்து நம்ம வெளியில வருவோம். அன்பானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார், இவருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்பதை அறிந்து கொள்ளுங்க. இந்த உலகத்துல தேவன் மனிதனாக பிறந்த பொழுது, இயேசு கிறிஸ்து குழந்தையா இந்த உலகத்தில் பிறந்த பொழுது, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் மனுஷர் மேல் பிரியமும் பூமியில சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி தூதர்கள் வாழ்த்தினாங்க. அன்பான ஜனமே, மனு மக்கள் மேல, மனு மக்களுக்குள்ள, மனிதர்களாகிய நமக்குள்ள சமாதானத்தை நாம் விரும்புகிறோம். அதே போல நம்ம உண்டு பண்ணின மெய் தெய்வம் அதை தான் கொடுக்க விரும்புகிறார். அன்பானவர்களே, இந்த நம்மை உண்டு பண்ணின தெய்வத்தை நீங்க அறிந்து கொள்ளணும்னா இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க அறிந்து கொள்ளணும். ஏன்னா மனிதர்களாகிய நாம் எல்லாருமே ஏகமாய் பாவம் செய்து தேவனை விட்டு விலகி அவனவன் தன் தன் வழியில போனோம். சமாதான குலைச்சலுக்கு காரணம் மனித வாழ்வில் இருக்கக்கூடிய பொல்லாப்பு, பாவம், அக்கிரமம் தான். அன்பானவர்களே, முதலாவது நான் அக்கிரமத்துல இருக்கிறேன், பாவத்துல இருக்கிறேன், கடவுளுக்கு விரோதமான ஒரு ட்ராக்ல இருக்கிறேங்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும். புரிந்து கொள்வதற்காக தான் இயேசு கிறிஸ்து கிட்ட வரணும். ஏன்னா இந்த ஆண்டவராகிய இயேசு சிலுவையில பகையை கொன்றார்னு போட்டிருக்கு. சிலுவையில நம்ம மனித வாழ்வுல இருக்கக்கூடிய எல்லா கேடுபாடுகளையும் நீக்கினார், அக்கிரமங்களை மன்னித்து நமக்கு நம்மளுடைய வாழ்வுல இருக்கக்கூடிய சகல விதமான தீமையையும் சிலுவையில அவர் அழித்தார். அன்பானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின ரத்தத்தினால பாவ மன்னிப்பாகிய மீட்பு மனிதனுக்கு உண்டாயிருக்கு. மெய்யாகவே இந்த உலக வாழ்வுல பாவம் இல்லாத ஒரு வாழ்வு சாத்தியமா அப்படின்னா முதலாவது நாம் பாவி என்பதை ஒத்துக்கொள்ளணும். ஏன்னா என்கிட்ட பாவம் இல்லைன்னு இந்த உலகத்துல பிறந்த எந்த மனிதனால சொல்லுவான்னா அவன் தன்னைத்தான் வஞ்சித்துக் கொள்கிறான் வேதம் சொல்லுது. இன்னொன்னு, ஒரு மனிதன் என்னிடத்தில் பாவம் இல்லை என்று சொல்வான் என்றால் அவன் தன்னை உண்டு பண்ணின தெய்வத்தை பொய்யனாக்குகிறான் போட்டிருக்கு. அப்ப ஒரே வழி என்னன்னா, மனிதனா பிறந்த என்னிடத்துல என் இருதயம் திருக்கு கேடு நிறைந்தது என்பதை ஒத்துக்கொள்ளணும். அப்படி ஒத்துக்கிட்டு இயேசு கிட்ட சரணடைகிற மனிதனுக்கு முதலாவது பாவ மன்னிப்பு உண்டு. அன்பானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவை இருதயத்துல ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு வழி என்னன்னா, அவர் நமக்காக என்ன செய்தாரோ அதை அறிந்து கொள்ளணும். எனக்காக இயேசு சிலுவையில என் பாவம் நீங்க சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார் என்பதை அறிந்து கொள்ளணும், அதை விசுவாசிக்கணும். ஆண்டவரே, நான் பாவி என்று ஒத்துக்கொள்ளணும். மனம் திரும்புதல் இல்லாத மனிதனுக்கு இந்த பாவ மன்னிப்பு நிச்சயம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. மனம் திரும்பாத மனிதன் நீதிமானாய் ஆக்கப்படுவதற்கு வேறு ஒரு வழி இல்லை. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குதுன்னு இயேசு சொன்னாரு.
மனம் திரும்புதல் என்றால் என்ன என்பதை நல்லா புரிந்து கொள்ளுங்க. முதலாவது நான் ஒரு பாவி என்று ஒத்துக்கொள்ளணும். அந்த பாவங்களுக்காக மன வருந்தணும். தான் செய்த தனக்கு நினைவு இருக்கிற எல்லா பாவங்களையும் இயேசு ஆண்டவர்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டு விட்டுடணும். அதன் பிறகு இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல விசுவாசத்தை வச்சு, ஆண்டவரே நான் உம்மை ஏற்றுக்கொள்ள விரும்புறேன், என் வாழ்வுல நீங்க வாங்கன்னு யாரு கேட்டாலும் அவங்களுக்குள்ள ஆண்டவர் வரார். காரணம் என்னன்னா, நம்ம ஆத்மாவை உண்டு பண்ணின அந்த